எனக்கு இங்கே வரும்போது தான் நம்ம ஸ்கூலில் படித்ததெல்லாம் ஞாபகமே வரும். வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதே இந்தியாவோட அழகுன்னு சொல்லுவோம்ல, அதை வந்து நீங்கள் உணரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு முறையாச்சும் நீங்கள் நாகூர் தர்காவுக்கு வரலாங்க. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வேலைக்கிழமை சாயந்தரம் ஆனால் எப்படி நம்ம கோயிலுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமெல்லாம் ஃபேமஸாக, அந்த மாதிரி வேலைக்கிழமை சாயந்தரம் இங்கே வந்து துவா பண்ணுவாங்க. பாருங்கள், இவ்வளோ கூட்டமும் அதுக்காகத்தான் வந்திருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதல் வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இந்த மாதிரி எந்த ஒரு பாகுபாடும் இருக்காது. வந்திருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே தாராளமாக போகலாம், நம்மளுடைய வேண்டுதலை வச்சுக்கலாம். என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் வேண்டிக்கிட்டேன், எனக்கு நிறைய விஷயம் எனக்கு பர்சனலாகவே நடந்திருக்கு. லைஃப்பில் எப்போல்லாம் நான் லோவாக போயிருக்கணும் அப்போல்லாம் நம்ம மனசை வந்து தேத்திக்கிறதுக்கு நான் ப போகிற இடம்லாம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் சிக்கலில் வந்து முருகர் கோயில் இருக்குங்க, அங்கே போவேன். அப்புறம் நாகூர் தர்காவுக்கு வருவேன். அப்புறம் வேளாங்கண்ணி சர்ச்சுக்கும் போவேங்க. இந்த மூணு இடத்துலையுமே போகிறது வந்து எனக்கு ரொம்ப மன நிம்மதியை கொடுக்கும். மத நல்லிணக்கத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே நாகப்பட்டினத்தை ஒரு உதாரணமாக சொல்லுவாங்க. அந்த ஊரில் நான் இருக்கிறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அதே போல் போயிட்டு நான் தர்காவை சுற்றிட்டு வரும்போது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பார்த்தாரு, ஒரு சேலத்துலேருந்து வந்தாரா. அவங்களோட வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு அவங்களும் வெளியே வந்தாங்க, நானும் வெளியே வீடியோ எடுத்திருந்தேன். அப்படியே என்னை பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. தேங்க்யூங்க. Thank you so much for வாட்சிங்.